வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பது தேவா மதன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இன்று முக்கிய வாக்களிப்பு, வெளியான முடிவுகள். சென்ட் காலன் மாகாணத்தில் வார இறுதியில் பல்வேறு திருட்டுச் சம்பவங்கள் பதிவு. ஜப்ஹவுசனில் தாக்குதல், ஒருவர் கைது, நான்கு பேர் காயம். கிராபுண்டன் மாகாணத்தில் ஏற்பட்ட விபத்தில் குழந்தை உட்பட இருவர் படுகாயம்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம்.
தொடர்வன விரிவான செய்திகள். கிராவுண்டன் மாகாணத்தில் ஏற்பட்ட விபத்தில் குழந்தை உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர். கிராவுண்டன் கண்டோனல் போலீசார் இத்தகவலை வெளியிட்டுள்ளனர். கிராவுண்டன் கண்டோனில் வெள்ளிக்கிழமை மாலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு நவம்பர் அன்று பிபியோவுக்கு அருகில் ஜூலியர் ஸ்திராசவில் இரண்டு கார்களுக்கு இடையேயான கடுமையான விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த விபத்தில் குழந்தை உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். குரோசிய நாட்டைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் எங்கடின் பகுதியை நோக்கி காரை ஓட்டிச் சென்றபோது மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் விபத்து நடந்துள்ளது. மேலும் வாகனத்தில் ஒரு பெண் உட்பட குழந்தை பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஐம்பத்தி ஒரு வயதுடைய நபரொருவர் எதிர்த்திசையிலிருந்து வந்து கொண்டிருந்த போது மர்மோரியா மற்றும் பிபியோ இடையே வலது வளைவில் எதிரே வந்தவர் பனிமூடிய சாலையின் கட்டுப்பாட்டை இழந்தமையினால் அந்த காருடன் நேருக்கு நேர் மோதல் ஏற்பட்டது. குரோசிய நாட்டு சாரதியின் வாகனம் மோதியதில் அதில் பயணித்த பெண்ணும் குழந்தையும் காயமடைந்துள்ளனர். அவர்கள் குறிப்பிடப்படாத காயங்களுக்கு உள்ளாகியிருந்ததோடு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மற்றைய காரின் சாரதியான ஐம்பத்தி ஒரு வயதுடைய நபரும் காயமடைந்துள்ளார். மிட்டல் பியூண்டன் ரெஸ்கியூவிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் சோதனைக்காக தூசிஸ் மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். விபத்து காரணமாக மீட்பு மற்றும் தூய்மைப்படுத்தும் பணிகள் முடியும் வரை ஜூலியஸ் திராச சிறிது நேரம் மூடப்பட வேண்டியிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து கிராபுண்டன் கண்டோனல் போலீசார் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பனி மூடிய சாலை விபத்துக்கான முக்கிய காரணமாக இருந்திருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. எனினும் இது பற்றிய மேலதிக விசாரணைகளை போலீசார் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர்.
வெள்ளிக்கிழமை மதியம் இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆர்காவ் கண்டோனின் வெட்டிங்கன் பகுதியில் ஒரு காருக்கும் இ ஸ்கூட்டருக்கும் இடையிலான மோதலொன்று ஏற்பட்டது. விபத்தின் சரியான போக்கை தெளிவுபடுத்துவதற்காக ஆர்காவ் கண்டோனல் போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். பியூரன்லோஸ் திசையில் டெனர் ஸ்டோருக்கு அருகாமையில் லன்ஸ்திராசவில் மாலை நான்கு நாற்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மசிடோனியாவைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய பெண்ணொருவர் தனது இ ஸ்கூட்டருடன் சாலையை கடக்க விரும்பினார். அதற்காக பாதசாரி கடக்கும் பகுதியை அவர் பயன்படுத்தினார். இதனை சற்றும் அவதானிக்காத கார் ஓட்டுநர் ஒருவர் இ ஸ்கூட்டருடன் மோதியுள்ளார். இதில் நாற்பத்தி ஏழு வயதான இ ஸ்கூட்டர் ஓட்டுநரான அந்த பெண் காரின் டயரில் சிக்கி காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். பாதுகாப்பாக இருக்க அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் விபத்து எப்படி நடந்தது என்பது குறித்து முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த பெண் தன்னுடைய இ ஸ்கூட்டரை தள்ளிச் சென்றாரா அல்லது பாதசாரி கடவையை கடக்கும் போது அதை ஓட்டிச் சென்றாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. விபத்தை அவதானித்து மதிப்புமிக்க தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளை ஆர்காவ் கண்டோனல் போலீசார் தற்போது எதிர்பார்க்கின்றனர். தகவலை வழங்கக்கூடிய எவரும் பூஜ்ஜியம் ஆறு இரண்டு எண்பத்தி எட்டு அறுபத்தி எட்டு எண்ணூற்றி எண்பத்தி எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் ஆர்கவ் கண்டோனல் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். சென்காலன் மாகாணத்தில் வார இறுதியில் பல்வேறு திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக சென்காலன் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி மூன்றாம் திகதி சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைக்கு இடையில் இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. ஓபர்பியூர்னன், ரயன்தால் மற்றும் வட்பில் பகுதிகளில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் கடைகள் அடையாளம் தெரியாத குற்றவாளிகளினால் திருட்டுச் சம்பவங்களுக்கு உள்ளாகியுள்ளது. ஓபர்பியூர்னனில் சனிக்கிழமை மதியம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மாலையிடையே சிபிசிஸ் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் அடையாளம் தெரியாத நபர்கள் நுழைந்துள்ளனர். குற்றவாளிகள் வலுக்கட்டாயமாக நுழைந்து மதிப்புமிக்க பொருட்களை சோதனை செய்தனர். அவர்கள் பணம் மற்றும் நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். அதன் சரியான மதிப்பு தற்போது வெளியிடப்படவில்லை. குற்றத்திற்கு பிறகு குற்றவாளிகள் தெரியாத திசையில் தப்பியோடியுள்ளதாகவும் இக்குற்றச் செயல்களின் காரணமாக பல்வேறு சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஆவ் என்ற இடத்தில் பான்ஹோப்ஸ்திராசையில் மற்றுமொரு சம்பவம் பதிவாகியுள்ளது. இது சனிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை இடம்பெற்றுள்ளது. இங்கேயும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை நாடிய கொள்ளையர்கள் அனைத்து அறைகளிலும் சோதனையிட்டு நகைகளை திருடிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் மதிப்பு இதுவரை கணக்கிடப்பட முடியவில்லை எனவும் சம்பவத்தின் பின்னர் மர்ம நபர்கள் தெரியாத திசையில் தப்பியோடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மற்றுமொரு சம்பவம் பட்வில் பகுதியிலே இடம்பெற்றுள்ளது. சனிக்கிழமை மாலை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இடையே இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. இங்கு அறியப்படாத குற்றவாளிகள் போஸ்திராசவில் உள்ள பேக்கரிக்குள் புகுந்தனர். குற்றவாளிகள் உடல் பலத்தை பயன்படுத்தி கட்டடத்தினை உடைத்து அதற்குள் நுழைந்து வளாகத்தை சோதனை செய்தனர். அவர்கள் ஒரு பணப்பதிவேட்டிலிருந்து பல நூறு பிராங்குகளை ரொக்கமாக திருடியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இங்கும் குற்றவாளிகள் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி தொடர் திருட்டுச் சம்பவங்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி குற்றங்களை தீர்க்க உதவும் தகவல்களை பொதுமக்களிடம் கேட்டு வருகின்றனர். மூன்று திருட்டுச் சம்பவங்களும் செயற்பாட்டில் ஒற்றுமையை காட்டுவதாகவும், ஆனால் அவை ஒரே குற்றவாளிகளால் செய்யப்பட்டதா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குடிமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தங்கள் பகுதிகளில் ஏதேனும் அசாதாரண செயல்கள் நடந்தால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நான்கு முக்கியமான விடயங்கள் தொடர்பில் வாக்களிப்பு ஒன்று இடம்பெற்று வருகிறது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று இதுவரை தங்கள் வாக்குப்பதிவு ஆவணங்களை முன்கூட்டியே சமர்ப்பிக்காத சுவிஸ் வாக்காளர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை வாக்களிக்கச் சென்று நான்கு முக்கிய விடயங்கள் தொடர்பில் வாக்களித்துள்ளனர். இதன் உத்தியோகபூர்வ முடிவுகள் தற்போது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. வாடகை விதிமுறைகளின் மாற்றம், நெடுஞ்சாலை விரிவாக்கம் பற்றிய முக்கிய விடயங்களோடு இன்னும் இரு விடயங்களுக்காக இந்த வாக்கெடுப்பு நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை வாழ்க்கையின் பல்வேறு முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்குச்சீட்டில் உள்ள தலைப்புகளில் ஒன்று வாடகை விதிமுறைகளில் ஏற்படும் மாற்றங்கள். குத்தகைக்காரர்கள் மற்றும் நில உரிமையாளர்களின் உரிமைகளை சிறப்பாக சமநிலைப்படுத்த புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்த வேண்டுமா என்பதை தெளிவுபடுத்துவதை இந்த வாக்கெடுப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. மற்றொரு முக்கியமான தலைப்பு சுவிட்சர்லாந்தில் மோட்டார் வேகளின் விரிவாக்கம் பற்றியது. போக்குவரத்திற்கான கூடுதல் திறனை உருவாக்கும் சில நெடுஞ்சாலை திட்டங்கள் செயற்படுத்தப்படுமா என்பதை வாக்கெடுப்பு தீர்மானிக்க இருக்கிறது. இத்தகைய திட்டங்களின் நன்மைகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விவாதங்கள் இடம்பெற்று வருகிறது. மற்ற இரண்டு வாக்களிக்கும் கேள்விகள் வெவ்வேறு பிராந்தியங்கள் அல்லது மக்கள் குழுக்களுக்கு முக்கியமான குறிப்பிட்ட அரசியல் மற்றும் சமூக பிரச்சினைகளை பற்றியது. மக்களுக்கு விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இந்த தலைப்புகள் ஊடகங்கள் மற்றும் ஆர்வமுள்ள குழுக்களினால் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த வாக்குகளின் முடிவுகள் சுவிட்சர்லாந்தின் தினசரி வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும்.
வாடகை விதிமுறைகள் மீதான முடிவுகள் குத்தகைக்காரர்கள் மற்றும் நில உரிமையாளர்களை பாதிக்கலாம். அதே நேரத்தில் நெடுஞ்சாலை திட்டங்கள் போக்குவரத்து, உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுச்சூழலையும் பாதிக்கலாம். சுவிட்சர்லாந்தில் வாக்காளர்கள் முன்கூட்டியே தபால் மூலம் அல்லது வாக்களிக்கும் நாளில் நேரடியாக தங்கள் உள்ளூர் வாக்குச்சாவடியில் வாக்குகளை அளிக்க முடியும். சுவிட்சர்லாந்து அதன் நேரடி ஜனநாயகத்துக்காக அறியப்படுகிறது. அங்கு குடிமக்கள் முக்கியமான பிரச்சினைகளில் தவறாமல் வாக்களிக்க முடியும். இன்றைய வாக்கெடுப்பின் முடிவுகள் எப்படி இருக்கும் என்ற பதட்டம் அதிகரித்து வந்தாலும் சில கண்டோன்களின் முடிவுகள் தற்போது வெளியாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை கிடைத்த தகவலின்படி நெடுஞ்சாலை விரிவாக்கம் தொடர்பான வாக்கெடுப்புகள் பல்வேறு கண்டோன்களில் தோல்வியை தழுவி வருவதாகவும் அறிய முடிகிறது. சப்ஹவுசன் போலீசார் ஞாயிற்றுக்கிழமை காலை இருபத்தி நான்கு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டு குழந்தைகள் உட்பட மொத்தம் நான்கு பேரை உடல் ரீதியாக தாக்கி ஓரளவு காயப்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தை தெளிவுபடுத்த உதவும் வகையில் சாட்சிகளின் தகவல்களை காவல்துறை இப்போது பொதுமக்களிடம் அணுகியுள்ளது. ஒன்பது நாற்பது மணியளவில் சப்ஹவுசன் நகரிலுள்ள ஹொக்ஸ்திராசவிலுள்ள எரிவாயு நிலையத்தின் அருகாமையில் வெளிப்படையான காரணமின்றி பெண்ணொருவரை ஒரு ஆண் உடல் ரீதியாக தாக்கியதாக சப்ஹவுசன் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இந்த தாக்குதல் எந்த காரணமுமின்றி திடீரென மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தை பார்த்த சாட்சி ஒருவர் தலையிட்டு அந்த நபரை தடுக்க முயன்ற போது இருபத்தி ஐந்து வயதான குற்றவாளி பின்ஸ்டர் வல்ஸ்திராச நோக்கி தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் தப்பியோடிய போது அந்த நபர் இரண்டு குழந்தைகளை எதேச்சையாக தாக்கி அவர்களையும் அடித்ததாக கூறப்படுகிறது. குழந்தைகள் படுகாயமடைந்து ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதிர்ஷ்டவசமாக காயங்கள் உயிருக்கு ஆபத்தானதாக இல்லை என்றாலும் இந்த சம்பவம் பற்றிய துல்லியமான தகவல்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. தாக்குதல் நடந்த சிறிது நேரத்துக்கு பிறகு குற்றவாளியை காவல்துறையால் கைது செய்ய முடிந்தது. அந்த நபர் தற்போது போலீஸ் விசாரணையில் வைக்கப்பட்டுள்ளார். குற்றத்தின் பின்னணி தற்போது தெளிவாக தெரியவில்லை. மேலும் அவை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் சப்ஹவுசன் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சப்ஹவுசன் போலீசார் ஹொக்ஸ்தராசையில் நடந்த சம்பவத்தை அவதானித்தவர்களையோ அல்லது தப்பியோடிய குற்றவாளியை நேரில் பார்த்தவர்களையோ சாட்சிகள் வழங்க முன்வருமாறு கேட்டுக்கொள்ளுகின்றனர். எந்த ஒரு தகவலும் சம்பவத்தை முழுமையாக தெளிவுபடுத்தவும் குற்றவாளியின் நோக்கங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும் எனவும் போலீசார் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தினமும் அறிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.